Saregamapa Ellu Vaya Pookkaley பாடல் கண்ணீரோடு பாடினாங்க பவித்ரா. சைந்தவி கொடுத்த ரியாக்ஷன் கலங்குன அரங்கம். என்னன்றதை இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்கலாம். ஜீ தமிழ் தொலைக்காட்சியில வெற்றிகரமா ஒளிபரப்பாகி வரக்கூடிய சரிகமபா சீனியர் சீசன் ஃபைவ் நிகழ்ச்சி இந்த வாரம் பாத்தீங்கன்னா ஃபோக் பாடல்கள் ரவுண்ட் செம்மையா போயிருக்கு, சவாலா இருக்கு. நவம்பர் ஒன்னு அதே மாதிரி இரண்டாம் தேதிகள்ல ஒளிபரப்பாகக்கூடிய இந்த சுற்றுல மூன்றாவது இறுதி போட்டியாளர் கூட யாரு அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் நம்ம கண்ணு முன்னாடி வந்துட்டு இருக்கு. அந்த அளவுக்கு ஹைப்பா எல்லாமே போயிட்டு இருக்குங்க. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில இப்போ ரீசெண்டா பாத்தீங்கன்னா முதல் போட்டியாளர் டிக்கெட் டு ஃபினாலேக்கு செலக்ட் ஆயிட்டாங்க, ரெண்டாவது போட்டியாளர் செலக்ட் ஆயிட்டாங்க, மூன்றாவது இறுதி போட்டியாளர் யார் அப்படின்ற எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில பெருசா போயிட்டு இருக்கு. பவித்ரா பாடின ஒரு பாடலை அரங்கமே பார்த்து அதிர்ந்து சோகத்துக்கே போயிட்டு வந்துட்டாங்க. நல்ல நாளே ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இல்ல நட்சத்திர பாப்பாவுக்கு கிஃப்ட் அப்படின்னா பவித்ரா அழ ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் பார்த்து சைந்தவி மேமே மிரண்டு போயிட்டாங்க, பயங்கரமா தட்டி கொடுத்துருக்காங்க. பவித்ரா ஒரு சிறந்த பாடகி அப்படின்னு சொன்னாலும் சில மாதங்களுக்கு முன்னாடி ஒரு பெரிய பேரிழப்பு அவங்க வாழ்க்கையில வந்திருக்கு. அவங்களுடைய கணவர் இறந்து போயிட்டாரு. அது மட்டும் இல்லாம அந்த மனுஷன் விபத்துனாலதான் இறந்து போயிருக்காரு. திருமணமாகி ஒரு குழந்தை இருக்க நிலையில அவருடைய இழப்பு அப்படின்றது அந்த குடும்பத்துக்கு பெரிய பேரிடி தான். எல்லாருக்குமே நல்லா தெரியும் பவித்ரா அவங்க கணவருடைய ஆசை தன்னுடைய மனைவி பெருசா வரணும், பெரிய பாடகியா இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுல நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் எல்லாத்துலயுமே பவித்ராவை மேடை ஏத்தி பாட வைப்பாரு. அதுக்கு கடன் வாங்கி எல்லாம் செலவு பண்ணுவாரு. வாய்ப்பு பவித்ராவுக்கு எங்கெங்கெல்லாம் இருக்கோ அந்த இடத்துக்கெல்லாம் பவித்ரா போகணும்னு ஆசைப்பட்ட ஒரு நல்ல மனிதர். அது மட்டும் இல்லாம அவங்க கணவர் இல்லாத இந்த இக்கட்டான சூழ்நிலையில தன்னுடைய கணவரோட ஆசையை நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு எப்படியாவது அவங்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. நம்பிக்கையை தாண்டி அவங்க கிட்ட வேற எதுவுமே இல்ல. சரிகமப நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாங்க. இந்த நிகழ்ச்சியில ஆரம்பம் முதல்லயே தனித்துவமான குரல், அதே மாதிரி போராடக்கூடிய மனப்பான்மையினால பவித்ரா பலருடைய நன்மதிப்பையும் பாராட்டையும் பெற்றிருக்காங்க. ஏற்கனவே அவங்களுக்கு ஒரு திரைப்படம் பாடுறதுக்கு வாய்ப்பும் கிடைச்சிருக்கு. இது எல்லாமே குறிப்பிடத்தகுந்த விஷயங்கள் தான். அதாவது வாரம் வாரம் ஒரு ரவுண்ட் இருக்கும். அப்படி இந்த வாரத்துல ஃபோக் ரவுண்ட் தான் போயிட்டு இருக்கு. பாடகி சைந்தவி பாடின பிரபலமான எள்ளுவய பூக்களிகை பாடலை தேர்வு செஞ்சு பவித்ரா பாடியிருக்காங்க. இது உணர்வு பூர்வமா மாறி இருக்கு. அது மட்டும் இல்லாம பாட்டை கேட்ட எல்லாருமே பிரமிச்சு போயிட்டாங்க. நடுவர் சரண் பேசும்போது பவித்ராவுடைய பாடல்ல இப்பவுமே அந்த இடத்துல ஏதோ ஒரு அழுத்தம் இருக்கு, சோகம் இருக்கு, முழுக்க முழுக்க அவங்களோட ஸ்டைல் இருக்கு, அருமையா பாடியிருக்காங்க அப்படின்னு நெகிழ்ச்சியா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த உணர்ச்சி போராட்டம் அப்படின்றது எல்லாராலையுமே கண்கலங்க வச்சிருக்கு. தன்னுடைய கணவருக்காக அவங்க பாடின பாடல்னே அவங்க சொல்லியிருக்காங்க. நாங்க இருக்கோம் உங்களுக்கு குடும்பமானு சொல்லிட்டு மேடையில எல்லாரும் ஓடி வந்து பவித்ராவை கட்டி அணைக்கிறாங்க. பட் டிக்கெட் டு ஃபினாலே அந்த தேர்ட் மெம்பர் பவித்ராவான்னு கேட்டா கிடையாது, சபேஷன் அவர்களை செலக்ட் பண்ண மாதிரி தான் செய்திகள் இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.